வணக்கம். மதுரகாளியம்மனை பார்க்க நான் 4 தடவை வந்திருக்கேன். 4 தடவையும் எனக்கு நல்லது தான் நடந்திருக்கு. இப்போ போகிற விஷயம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா நான் அவங்களுக்கு குடும்பத்தோடு வந்து அன்னதானம் பண்ணுறேன். இங்கே வரும்போது தயவு செய்து அவங்க கொடுத்துருக்க ஃப்ரீயான இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க கொடுத்துருக்க இடம் வந்து நம்மளுக்கு இலவசமாக கொடுத்துருக்காங்க. தங்குறதுக்கு உணவு கொடுக்குறாங்க. இப்போ கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க சேவைக்கு ஆள் இல்லாதனால. பாத்ரூமாக இருந்தாலும் நீங்கள் போடுற சின்ன பேப்பராக இருந்தாலும் எடுத்து வெளியில் போட்டுருங்க. நம்மளுக்காக அந்த தூய்மையான இடத்த தந்தவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு உண்மையாக இருங்க. அவங்களும் உண்மையாக தான் இருக்காங்க. காசு கம்மியாக வாங்குறாங்க, கரெக்டாக நடந்துக்கிறாங்க, உண்மையை நேராக சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட பேசி எந்த செய்தியும் அவங்க எடுக்கலை. நம்ம அந்த இடத்துக்கு வர்றோன்னு சொன்னாவே அவங்க கனவுல வந்து நல்ல செய்தி தான் சொல்கிறாங்க. எனக்கு நடந்திருக்கு, என்னை சுற்றி உள்ளவங்களுக்கும் நடந்திருக்கு. நான் வர சொன்னவங்க அத்தனை பேரும் நன்றி சொல்கிற அளவுக்கு தான் நடந்திருக்கு. இதில் எனக்கு மட்டும் நம்பிக்கை இல்லை, நீங்கள் வந்தால் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, தயவு செய்து அவங்கள வந்து கமெண்ட்ஸில் பேட் கமெண்ட்ஸில் பேசுகிறது பெரிய தைரியமான விஷயம் இல்லை. அந்த மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா விலகி செல்லலாம். பேட் கமெண்ட் கொடுத்து தான் அவங்கள வந்து நீங்கள் தாழ்த்தணும்னு கிடையாது. பிடிக்கலைன்னா விலகிடுங்க, அது தப்பு இல்லை. நெகட்டிவாக மெசேஜ் எதுவும் கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த பிரச்சனையில் உள்ளவங்களுக்கு தான் அந்த விஷயம் புரியும். வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிக்கலையா ஒதுங்கி போயிருங்க. தயவுசெய்து அவங்கள தாழ்த்தி பேசாதீங்க. எனக்கு நடந்த விஷயத்தை வச்சு மட்டும் நான் சொல்லலை, இங்கே வந்து நான் பார்த்த வகையில் பாதுகாப்பு இருக்குது, பயம் இல்லை, காசு கம்மி. நீங்கள் 50,000 ரூபா 70,000 ரூபா கட்ட வேண்டியதில்லை. நடந்த பிறகு நன்றி சொல்லி அன்னதானத்தை மட்டும்தான் அந்த அம்மா எதிர்பார்க்குறாங்க. நன்றி.